வீரகேசரியின் பிரதான தலைப்பும் ஜெனீவா செல்லும் விஜித் தலைமையிலான சிறப்பு குழு ஐநா மனித உரிமை பேரவையில் பதிலளிப்பு அறிக்கை சமர்ப்பிக்கவும் திட்டம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்பு கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத் தலைமையிலான ராஜதந்திர சிறப்பு குழு எதிர்வரும் 23ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவுக்கு விஜயம் செய்கிறது. இலங்கைக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுகள் குறித்து விசேட அறிக்கையை இலங்கை தரப்பு சமர்ப்பிக்க உள்ளதோடு சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பான நீண்ட தெளிவுபடுத்தலை முன்வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 58வது கூட்டத்தொடர் வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாக போகிறது. எனவே அதற்காகத்தான் இப்போது அமைச்சர் விஜித் ஹேரத் தலைமையிலான சிறப்பு குழு இவ்வாறு அங்கு செல்லவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் தீர்மானங்களை இலங்கை தொடர்ந்தும் எதிர்க்கவும், இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் தீர்மானத்தையும் நிராகரிக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக உறுதியளித்துள்ளது. ஆனால் ஜெனீவா தீர்மானத்தில்